ஓகே ஓகே, சீக்கிரம் வா, நாங்கள் கிளம்புறோம்.
ஓகேடா, நான் வரேன்.
ஓகே, எல்லாருக்கும் பாய். நாங்கள் போயிட்டு வரோம், நீங்கள் பேசிட்டு இருங்க.
கிளம்புறதுக்கு உடனே ரெடி ஆயிட்டீங்கல்ல? ஆனா கேர்லி, நீ பேசுவேன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா, நீ வாங்குற இடத்துல நீ பேசும்போது. நிஜமா?
ஆமா லவ், ஆமா. அவங்கள நீ ஒரு வார்த்தையாவது வாழ்க்கையில எடுத்து பேச மாட்டியான்னு யோசிச்சிருக்கோம். ஆனா நீ இவ்வளவு பேசுவேன்னு சத்தியமா நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷப்பட்டீங்கல்ல, எனக்கு அது போதும்.
மேல் இப்படியே இருப்பாய், எங்களுக்கு அதுதான் வேணும்.
Love you. சரி வாங்க நம்ம போலாம். நான் சாரி அண்ணா, சாரி அண்ணா. அவங்க பேசுவாங்கன்னு தெரியும், இவ்வளோ மோசமா பேசுவாங்கன்னு நினைக்கவே இல்லை. I'm so சாரிண்ணா.
நான் வருத்தப்படலடா, நீ எழுந்துரு.
அவங்க உண்மையை தானே ஹர்ட் பண்ணாங்க, உங்க கஷ்டமா இருந்திருக்கும்ல. நிஜமா சாரிண்ணா, என்னால தானே. சாரிண்ணா.
ஏய் நாத்து, எழுந்துரு.
உங்களுக்கும் சாரி, எனக்கு தெரியும் நீங்களும் ஹர்ட் ஆயிருப்பீங்கல்ல. நிஜமாவே உங்க எல்லாரையும் ஹர்ட் பண்ணது நிஜமா எனக்கு சாரி.
நீ பேசுறத எனக்கு காண்டாகுது, எழுந்துருன்னு. ஏன் முட்டி போடுற, எழுந்துரு.
தங்கமே வலிக்க போது எழுந்துரு, எழுந்துரு. ஃபர்ஸ்ட் நீ எழுந்துருன்னு. எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, எந்த கோவமும் இல்லை. நீ இப்படி பண்ணாத எனக்கு கோவம் வரும். முட்டி போடாத, முட்டி வலிக்கும், எழுந்துரு.
என்ன உங்களுக்கு என் பொண்டாட்டி இருந்துக்கணும் அவ்வளவுதானே? அதுக்கு எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க? இருங்க நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க
போதுமா இதுக்கு போய் கத்திக்கிட்டு? என்ன பொண்டாட்டி என்ன?
ஏங்க சும்மா இருங்க.
பொண்டாட்டி இப்படி வெக்கப்படாத.
ஏங்க அமைதியா இருங்க.
என்ன என் பொண்டாட்டி புதுசா வெக்கம்லாம் வருது?
இங்க பேசுறது ரிஸ்க்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம ரூமுக்கு போயிடலாம்.
ஆமாண்டா வேண்டாம், வா போயிடலாம், யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும்.
என் பொண்டாட்டி என்னென்ன சம்பவம் பண்ணிருக்கோம் கொஞ்சம் வேணாம் வேணாம்னு.
அதான் ரூம்ல பண்ணுன்ற உன் சேட்டை என்னன்னு எனக்கு தெரியும், வா போலாம்.
சரி வாங்க போலாம்.
விடுங்க போலாம்.
ஒன்றும் வேண்டாம், நான் தான் சுத்தி போவேன்.
வேண்டாமா, அங்க யாராவது இருக்க போறாங்கம்மா.
சொல்றேன்ல. அந்த பொண்ணு என்ன இவ்வளவு வாய் திறந்து பேசிச்சு? இப்படி பேசுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் கூட எதிர்பார்க்கலப்பா, நம்ம திவ்யா இப்படி வாயாடும்ட்டு.
அரை செகண்ட சத்தம் எப்படி கேட்டுச்சு பாரு. இப்படி சாமர்த்தியமா பழகிட்டு பாரு. அந்த பொழப்புல நம்ம பசங்களுக்கு வருமா? இதுக்குதான் அது எப்படியாவது என் புள்ளைய கட்டிடணும்னு பாக்குற, எங்க நடக்குது?
அவளுக்கு பிடிச்சவங்களோட கௌரவத்துக்காக வாங்கிக்கிறேன்னு சொன்னா மாமா. அவ அப்பயே ஓசியில கேட்கல, என் மாமனார் கிட்ட காசு கொடுக்குறேன்னு தான் சொன்னான்.
அதான் அதுக்குன்னு கொடுத்துருவாங்களா இல்ல வாங்கிடுவாங்களா?
நிஜமாவே அவ பேருக்கு அதை எழுதணும் முடிவு பண்ணானா காசு கொடுக்காம அவ வாங்க மாட்டாமாமா. அதுதான் அவ எங்க அண்ணனோட வளர்ப்பு, என் மச்சானோட வளர்ப்பு. அடுத்தவங்க கிட்ட வாங்க பிடிக்காது அவளுக்கு. அது என்னவோ சரிதான், நம்ம ஒண்ணு கொடுத்தா ரிட்டனுக்கு நாளா கொடுக்கலன்னா அவளுக்கு தூக்கம் வராது. ஆமா ஆமா, நம்ம ஏதாவது ஒரு சின்னதா வாங்கி கொடுத்தாலும் நம்ம போன அளவுக்கு திருப்பி அவ டபுளா செஞ்சிருவா. ஆனா அன்னைக்கு வந்து வீராக்கும் திவ்யாக்கும் கல்யாணம் பண்றதுல ஆசை இல்லையோ?
எப்படிப்பா இருக்கும்? அவங்க என்ன பொண்ணு இல்ல? இப்ப எப்படி எனக்கு ஆசை இருக்கு நம்ம திவ்யமாவை கட்டணும், அது மாதிரி அவங்களுக்கு சிவாவை கட்டணும்னு ஆசை இருக்காதா?
சரிண்ணா, ஆனா திவ்யாக்கு இவனை கட்டிக்க ஆசை இல்லை தானே பிரபாவை? அதே மாதிரி வீராக்கு சிவாவை கட்டிக்க ஆசை இல்லை. ஒருவேளை வீராவும் திவ்யாவும் ஆசைப்பட்டாங்கன்னா?
எனக்கு தெரியல, நிஜமாவே அது ஒரு புரியாத புதிராதான் இருக்குது. அவன் வெளிநாட்டுல இருந்த வரைக்கும் அது கூட பேசவே இல்லை. ஆனா இப்போ அவங்க இருக்கிறத பார்த்தா அவன் எப்படி இத்தனை வருஷம் பேசாம இருந்தானோ தெரியல. அதுங்களுக்குள்ள ஆனா நிறைய என்ன சொல்றது ரகசியங்க புதைஞ்சிருக்க மாதிரியே எனக்கு தோணும். நான் ஆரம்பத்துலதான் உங்க அக்கா புலம்பிக்கிட்டே இருக்குமே, அதை வச்சுதான்.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமா, நிறைய புலம்புவா. எனக்கு இப்படி தோணுது அப்படி தோணுது, அது இது இது நடக்குது அது நடக்குது. அதனால அவங்க ஏதாவது ஒரு காரணத்துக்காக பேசாம இருந்தாங்களோ என்னவோ, இல்ல அவங்க ரெண்டு பேரும் கட்டிக்க ஆசைப்படுறாங்களோ இல்ல படலியா ஒன்றும் தெரியல. ஆனா திவ்யா வந்து பிரபாவை கட்டிக்காது, வீரா வந்து சிவாவை கட்டிக்க மாட்டான். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கட்டிக்க ஆசை இருக்கா, அது எங்க என்ன சொல்றது எங்க மச்சான் பொண்டாட்டிக்கு பிடிக்கலையா, அதனால அமைதியா இருக்காங்களா என்னன்னே தெரியல.
ஆமா மாமா, ஏன் எங்க அண்ணி இப்படி இருக்காங்க?
அதுதான் தெரியலையே. இப்பெல்லாம் அவங்களுக்கு எங்க அன்னைக்கே என்ன திவ்யாவை கண்டா பிடிக்கல, என்ன கதைன்னே தெரியல. எல்லாருக்கும் பிடிச்ச பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஒரு மாதிரி வெறுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. எப்படியும் எங்க அண்ணியோட அந்த குடும்பத்துக்கு அதை பிடிக்காது, அது தெரிஞ்ச விஷயம் தான் சின்ன வயசுல இருந்தே. ஆனா எங்க அண்ணியும் அந்த பக்கம் மாறிட்டாங்க. அவங்க தான் என்னன்னு தெரியல. என் மச்சான் பொண்டாட்டி தான் ஒன்று மாறினாங்க பார்த்தா இப்ப எங்க அண்ணியும் மாறிட்டாங்க. அதெல்லாம் அவ புலம்பிட்டு தான் இருப்பா. ஆனா மோசம் சொல்றீங்கன்னா சொல்ல மாட்டேன்னுவா. என்னால சொல்ல முடிஞ்ச வரைக்கும் தான் சொல்லுவேன். அப்ப அவளுக்கே ஏதாவது ரகசியம் தெரியும், அது சொல்லக்கூடாதுன்னு அவன் அமைதியா இருக்கான்.
என் பொண்டாட்டி கூட இதுல கூட்டு காலவாணி தான் மாமா. அவளுக்கும் ஏதோ தெரியும், ஆனா அவளும் சொல்ல மாட்டா மாமா.
இவங்க பேசுறத பார்த்தா அவன் அதை கட்டிடுவானோ? விடக்கூடாது விடக்கூடாது, இது அந்த ஆள்கிட்ட பேசியாகணும், இந்த கருதல்கிட்ட பேசியாகணும். அவன் கூட விடானா என்ன பண்ணி வச்சுக்கிட்டு போய் இருக்கு அதுக்கு தோட்டத்துல.
பாப்போம் என்ன நடக்குமோ நடக்கட்டும், வாங்க போலாம். சரி மாமா, வாங்க போலாம்.
என் பேத்திக்கு எனக்கு என்ன தைரியம்? ஆமா அப்பா ஆமா, எனக்கே தெரியல. அவங்கள விட்டா பேசிட்டா அது பெரிய அதிசயம் தான். வேணாம்ப்பா வேணாம்ப்பான்றவ பேசிட்டாப்பா.
ஆமா, பொண்ணு எனக்காக பேசும்போது இவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அமைதியா இருக்கிறவ எனக்காக வாய் எடுத்து அவங்க கத்திருக்கா. அது நிஜமாவே பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்குதான் பொம்பளை பிள்ளைங்க வேணும்ன்றது. பார்த்தீங்களா பாசத்தை? அது என்னவோ சரிதான். காட்டுற பாசத்தை வேற யாராலையும் காட்ட முடியாது.
எல்லாரையும் வாயடிக்க வச்சுட்டாளே. அட என்னைய வாயடிக்க வச்சுட்டா. கொடுத்த வாக்குல சொத்தை கொடுக்குறேன்னு கேட்கும்போது அப்படியே ஷாக் ஆயிட்டேன்னா பாருங்களா.
அந்த ட்விஸ்ட் நான் கூட எதிர்பார்க்கலாமாமா? ஆமா ஆமா,
அதான் பாசம் தரலாமா? போட ஒண்ணுக்கு ரெண்டு அப்ப ஒரு மாமன், பத்தாவதுக்கு ஒரு அத்தா, ஒரு அண்ணன் இருக்கும்போது அவளுக்கு என்ன குறை?
மாமா அப்படியே நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு பாருங்க அவ. சரி மாமா, நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிடலாமா?
ஏன் மாப்பிள்ள நீங்க வேற.
என்னப்பா தரேன்ட்டு எப்படி சொல்றீங்க?
அவன் வாங்க மாட்டாடா. அவங்க வாயடிக்காத சொல்லிட்டா. அதனால இதுக்கப்புறம் அவங்க பத்தி பேச மாட்டாங்கல்ல. அதனால இதுக்கு போய் அவகிட்ட கேளுங்க. அட அப்ப சண்டைக்கு சும்மா சொன்ன பாருங்க நீங்க வேற. அப்படின்னு சரிதான், அவ அப்படிதான் சொல்லுவான்.
ஆமா ஆமா, ஒருவேளை என் பொண்ணு நிஜமா வேணும்னு கேட்டா?
தாராளமா தரேன்ப்பா, எடுத்துக்கோங்க.
சரி மாமா, சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம்.
ஆமாப்பா. என்ன எதுக்கு இப்போ உருன்னு இருக்க நீ?
இல்ல என்ன வேற எப்படி இருக்க சொல்றீங்க? எனக்கு புரியல. எனக்கு கடுப்பா இருக்கு. அவருக்கு என்ன வேணாம் வேணாம்னு இருக்கான். அவங்க என்ன கேட்க சொல்றீங்களா?
ஒருத்தனை உருப்படியா பாசமா காட்டி இது பண்ண தெரியல, அப்புறம் உனக்கு என்ன பேச்சு? அந்த மோர் குடிக்க வைக்க தெரிஞ்சுதா உனக்கு?
ஆமா, அந்த அளவுக்கு திறமை இருந்தா இதை பிடிக்க 1 லட்சம் பேர் வேணும். அதுக்கே அந்த திறமை. இதை விடுறானான்னு பாருங்க.
அது என்னவோ அது பக்கத்துலயே தான் இருக்கும்.
ஆனால் அது ஒதுங்கி தான் போகுது. நாங்கள தானே பார்த்துன்னு இருக்கோம். இவன் தான் விட மாட்டான்.
ஆமா, அன்பா பாசமா இருந்தா எவனாலும் கிட்ட போவதான் செய்வான். அதுக்கிட்ட ஒரு குறை சொல்ல முடியும் சொல்லு?
என்னப்பா நீங்களே அதை புகழ்த்துறீங்க? அவரு உண்மையை சொல்றாரு. உன் லட்சத்தையும் அது லட்சத்தையும் ஒரு நல்ல குணம் இருக்கு சொல்லு. எத்தனை கேஸ்ல மாட்டேன், என்ன பண்ண, இவ்வளவு பிரச்சனை பண்ண, நீ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நீ அவ பேர் சொல்லி தானே நிறைய பசங்க கூட சுத்தின. அவனுங்கெல்லாம் திவ்யா திவ்யா தேடி வந்ததுனால என் தங்கச்சி கிட்ட வந்து அப்படி கதை கட்டி விட்டோம். இல்லைன்னா அவெல்லாம் உன்னை பாப்பாளா சொல்லு? உன் குணம் இதான், உன் நடத்தை இதான் தெரிஞ்சா உன்னை சீண்டுவாளா?
அது என்னவோ சரிதான். இது ஒழுக்கம் இல்லைன்னு நினைச்சு மட்டும்தான் உங்க தங்கச்சி வெறுத்து வச்சிருக்கு. மத்தபடி உங்க தங்கச்சி கிட்ட வேற எந்த கோபமும் கிடையாது.
நீ 12வதுல இருந்து பிரச்சனை கொண்டு வந்து இருக்க. அதாவது நீ பண்ண ஒரே நல்ல காரியம் அது பேரை சொன்னதுதான். பாருங்க, உன் கூட எல்லாம் உன் பேரை சொல்லாம அது பேர் சொன்னதுனால பிரச்சனைன்னு வரும்போது வீடு தேடி வரும்போது அது பேரை சொல்லியே கேட்டானுங்க. நான் என் தங்கச்சி சமாளிச்சு நம்ம பேசி அனுப்பிச்சிடலாமா வேணாமா வேணாமா அப்படி சமாளிச்சு நடிச்சதுனால அவங்க வந்து உன் மூஞ்ச காட்டாம அது பேரை மட்டும் சொல்லிட்டு போயிட்டதுனால தப்பிச்ச. இல்லைன்னா நீ மாட்டிருப்ப. இந்த வீட்டுல இருந்திருக்க மாட்டோம், ஏதோ குடிசை வீட்டுல தான் இருந்திருப்போம். அப்புறம் எவன் உன்னை கட்டியிருப்பான்? என்னால ஒரு ரூபாய் போட்டு உன்னை கட்டி வைக்கலாம் முடியாது. இப்பவே சொல்லிட்டேன். என்னால முடிஞ்சதை நான் பண்ணிட்டு இருக்கேன். உன்னால முடிஞ்சதை நீ பண்ண முடிஞ்சா பண்ணு, இல்லைன்னா அவ்வளவுதான். இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம், அவ்வளவுதான் என்கிட்ட இருக்கு. என்னால அவ்வளவுதான் செலவு பண்ண முடியும். அதுல உன் சாமர்த்தியத்தை காட்டலினா எனக்கு தெரியாது. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
டாடி. சரி போதும் போதும், அமைதியா இருங்க. உங்க அத்தை வர மாதிரி இருக்கு. மூஞ்ச மாத்து. நீ நான் கோவமா தான் இருக்கேன், என்ன வெறுப்பேத்தாதீங்கன்னு சொல்லிட்டேன். சொன்னா கேளு. சிவக்குட்டி, நீங்கெல்லாம் தேடுறது என்ன பண்ற?
வாமா வா. புள்ள பேசுனதை பார்த்தல்ல, அதுக்கப்புறம் என் பொண்ணு என்ன பண்ணுவாளோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. எப்படி அழுதுட்டு இருக்கா பாரு.
ஏன்டா ஏன் ஏன் நீ எழணும்? நான் தான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். இப்போ நீ அங்க தானே இருந்த, எங்க பாத்துக்கிட்டா? எங்க பொண்ணு எங்ககிட்ட பேச மாட்டேங்குது. சரியா தங்கம், நான் பாத்துக்கிறேன், நீ அமைதியா விடு.
என்கிட்டயே பேச மாட்டா, எப்படி உன்கிட்ட பேசுவா பாரு.
அதம்மா நம்ம பண்ணிக்கலாம், எதுவா இருந்தாலும். வீட்லயே இருந்தானா ஏதாவது ஆயிடும். நான் எங்கன்னா வெளியே கூட்டு போறேங்க. அவ்வளவுதானே, கார் இருக்கு, வாங்க நம்ம எங்கன்னா போலாம். வேண்டாம்மா வேண்டாம், நானே என் பொண்ணை கூட்டு போறேன். என்ன இப்படி பிரிச்சு பேசுறீங்க? என் பையனை எப்படி இருந்தாலும் என் பொண்ணு கட்டி கொடுப்பேன். அதை நாங்க ஸ்ட்ராங்கா தானே சொன்னேன். பரவாயில்ல விட்டுங்க, எங்களை விட்டுங்க, நான் ஒதுங்கிக்கிறேன். நீ இப்படி பேசாதீங்க அண்ணி. என் மருமக தான் என் வீட்டுக்கு, எப்படி இருந்தாலும் அதை வர வச்சிருவேன்.
என் தங்கச்சி இவ சொல்றாள்.
என்ன சொல்றீங்க?
அப்புறம் அவன் போறோம். ம்.
சரி, உங்க பேச்சு தாங்க நான் நம்புறேன். எனக்கு இப்ப யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை. நான் திருவிழாக்குள்ள நம்பிக்கை வர வைக்கிறேன் அண்ணி. ஆனா நீங்க ஏதோ சொன்னீங்களே, ஒண்ணு பண்றேன்னு அதுக்கப்புறம் பேசலான்ட்டு.
சொல்றேம்மா, அன்னைக்கு சொல்லி உன் புள்ள ஒத்துப்போம்.
இல்லைங்க, அவன் ஒத்துக்கிட்டா போதும். ஒத்துக்கிட்டா எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா இந்த ஊர்லயே நடக்கணும்னா அவன் இப்போ ஒத்தாகணும்ல, அதுக்காக பாத்துக்கலாம், ஏதோ பண்ணுங்கண்ணா. சரி வா, நம்ம படத்துக்கு போயிட்டு பீச்சுக்கெல்லாம் போயிட்டு நைட்டுக்கா வரலாம். இன்னைக்கு ஒன்றும் நீங்க இருக்க வேண்டாம், வா போலாம். எங்கேயும் போல டாடி, நான் ரூம்லயே இருக்கேன்.
ஒண்ணு இல்ல, நம்ம எல்லாரும் போலாம் வாங்க. விக்கி, நம்ம இங்க இருக்கோதான் நல்லது இல்லை, வாங்க போலாம்.
சரி டாடி.
ஏய், என்னடா ரூம் போலான்ட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்க?
வேண்டாம், அப்புறம் மேடம் ஓடி போயிடுவாங்க.
எங்க ட்ரெஸ் எதுக்கு இழுத்து பிடிச்சி வச்சிருக்கீங்க நீங்க?
நீங்க தான் வர வர ரொம்ப பெரல பெரல கட்டுறீங்க. நான் என்ன பண்ணட்டும்?
அப்படிதானே கட்டணும்.
இல்லை, நீங்கள் கொலுசை கட்டக்கூடாதுன்னே கட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்
இருக்கும். உங்களுக்கு இப்போ சந்தேகம் நான் கொலுசும் போட்டேனா இல்லையான்னு அதானே?
ஆமாம், தயவுசெய்து இதை கழட்டி போடு.
ஏன்?
உன்னோட பழைய கொலுசை போடு.
அதான் ஏன் கேட்குறேன்.
எனக்கு அந்த டென்ஷன் தான், இது வேண்டாம்.
இது என்ன ஒரு பிரச்சனை? திக்கா போட்டுட்டு இருக்கேன்ல, எந்த சவுண்ட் வருது இல்லை, அப்புறம் என்ன? இல்ல, அந்த பையன் கடன்றதுனால.
அப்படி இல்லடி, நீ கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் சவுண்டு கேட்கும்ல, அதுக்காக நான் அவனெல்லாம் யோசிக்கவே இல்லை.
கரெக்டா உங்களுக்கு மட்டுமா கேட்கும், சுத்தி இருக்க எல்லாருக்கும் கேட்கும். உங்க ரூமுக்கு எத்தனை வாட்டி வந்தாலும் அது எல்லாருக்கும் தெரியும். பரவாயில்லையா?
அது எனக்கு அப்படி தெரியக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் மேடம் வரமாட்டேன்னு பிக்கப் பண்ணுவீங்களே, நீங்கள் வேதாளம் ஏறிக்கிற மாதிரி ஏறிப்பீங்களே.
நான் வேதாளமா உங்களுக்கு?
சரி, நான் வேதாளமாக வந்துட்டு போகிறேன்.
கா
சரி சொல்லிக்காத.
என்ன இப்போ நான் மாத்தணும்?
இல்லை வேண்டாம், நீ இதுலையே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ட்ரெஸ்ஸை விடுங்க.
கொஞ்ச நேரம் தான் இருக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை, புரியுதா?
சரி அப்புறம்
என்னது?
சொல்லுங்க அண்ணி, ரொம்ப அமைதியா இருக்கீங்க.
அதான் நீ வாயாடிட்டு இருக்கே, அப்புறம் என்ன?
என்ன அத்து அந்த தைரியம், என்னால இப்ப வரைக்கும் அந்த தைரியத்துல இருந்து வெளியே வர முடியலையே.
நீ ஓட்டாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அவ உண்மையை தான் சொல்றான். நிஜமா உண்மையா இருக்குது, என்னாலே நம்ப முடியல.
அதெல்லாம் அப்படித்தான்.
சரி அப்புறம்
வேண்டாங்க, அது வாங்கிடுங்க.
எனக்கு எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேன், அதுக்கு நான் எவ்வளோ கிஃப்ட் தரணும்?
எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க, இங்க வேண்டாம்.
ஏன்டி இது கொடுக்கவும் மாட்டேன் வாங்கவும் மாட்டேன், ஏன்டின்னு படுத்துற?
பரவாயில்ல. சரி ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ஹலோ. ம் ம்.
அவ்வளோதான், அவங்க ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள கண்டுக்க மாட்டாங்க.
ஏன் தைச்ச இப்படிதான் பேசிட்டு போட்டோம்.
என்னம்மா ஃபோன் பேசினாலும் புருஷன்கிட்ட தான் பேச போகிறேன், ஆஃபீஸ் விஷயம் பேசினாலும் புருஷன்கிட்ட தான் பேச போகிறேன், எல்லாமே உன் புருஷன்கிட்ட.
நீ என்ன டாக்டர் படிக்க ஆசைப்பட்ட? நீ ஒரு ஐடி படிக்கணும்னு ஆசைப்பட வேண்டியதானே? நீ ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட வேண்டியதானே? அப்ப நீங்களும் பேசிட்டு வந்திருக்கலாம்ல.
நிஜமாவே உங்க ரெண்டு பேரும் பார்த்ததுக்கப்புறம் நான் தப்பு பண்ணிட்டோம்னு இப்போ யோசிக்கிறேன்டா. இன்ஜினியரிங் படிக்க வச்சிருந்தா என் கூடவே இருந்திருப்பா போல.
சாரி, தப்பா சொல்றேன்.
நான் என்ன தப்பா சொல்றேன்?
கூடவே இல்லை, நீ மடியிலேயே வச்சிருந்திருப்ப.
ஏய் என்ன என்ன ஓட்டுறீங்களா?
இல்லை, உண்மையை சொன்னோம்.
ஆ ஓகே பாய்.
யாரு?
வாங்க போகல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
என்ன என்ன வேலை?
கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருக்கு, வாங்கல.
அவன் வெறுப்பேத்தாத,
ஒன்றா ரெஸ்ட் எடுத்துட்டு இருங்க, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன்.
ரொம்ப சோதிக்காத.
புச்சி அம்மா கம்மி இப்போ வந்துட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அதுக்கு தான் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சம் ஏர் கட்டிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, ரெடி பண்ணிடுங்க. அவங்க இந்த ட்ரெஸ் கொடுத்து தான் மாற்றணும்னாங்க, நான் வேறு ட்ரெஸ் மாற்றி விட்டுடுறேன்.
நம்ம சோதிக்காதம்மா,
என்னங்க உங்களுக்கு சோதிக்கிறேன்?
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுமா.
சரிங்க தரேன், உங்களுக்கு நான் டைம் தரேன் தரேன் தரேன், போதுமா?
ஒரு விஷயம் தவிர
சரி தங்கம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
அம்மா விட்டுட்டம்மா.
அப்படி என்ன ரகசியம் பேசுறீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது. சரி எனக்கு வேலை இருக்கு, நீங்க பேசிட்டு இருங்க, அப்புறம் நீங்க வாங்கன்னு உங்களுக்கு ட்ரெஸ் மாற்றி விட்டுறேன்.
ஏன் நைட் சூட் போட்டுக்கிறேன்?
வாங்கன்னு.
சரிம்மா.
ஏய் வாண்டுங்களா, வீட்டில் சும்மா இருக்க முடியாம என்ன வேலை எடுத்துட்டு வந்து என்ன டார்ச்சர் பண்றீங்களா நீங்க?
நம்ம அம்மா எனக்கு இது கூட செய்ய மாட்டீங்க, இது எங்க அக்கா கிட்ட தான் செஞ்சிருப்பீங்கல்ல? அதானே எனக்கு புரியலையா. அப்ப நாங்க யாரு? எங்க அக்கா மட்டும்தான் உங்க அத்தை பொண்ணுங்களோ? எங்களால என்ன தவிட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
அதான் நீங்க பழகுறது உங்க அப்பா கூட இல்ல. அப்புறம் இப்போதுமா வாங்க போலாம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
தானே என்னைக்கு நீங்க சொல் பேச்ச கேக்குறீங்க?
என்னடா என்ன?
அப்பா என்ன கேட்குறீங்க?
எதுக்கு வந்த?
இல்லப்பா பசங்கெல்லாம் தண்ணிக்கு வரணும்னு சொன்னாங்க, அதான் உங்க கூட்டிட்டு வந்தேன்.
உன்னை இங்க கூட்டு வந்தது பசங்களை கவர் பண்ணவா இல்ல அவளை கவர் பண்ணவா எனக்கு புரியல.
என்னப்பா சொல்றீங்க?
அப்புறம் இந்த வீடை கட்டிட்டு போயிடுவான், பரவாயில்லையா?
விட மாட்டேன், அவ எனக்கு வேணும், தெரியாது, எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
அவ வேணும்னா நீ தான் போராடி பிடிச்சாகணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இல்லைன்னா அவ வீராக்கு சொந்தமாயிடுவா, சொல்லிட்டேன்.
இல்லப்பா இல்லை இல்லை, நான் எப்படியாவது பண்ணிட்டேன், எப்படியாவது பண்ணிட்டேன்ப்பா.
நல்லா யோசிச்சுக்கோ, உனக்கு 10 வாட்டி அவன் உன் லைஃபுக்கு வேணும்னா நீ தான் போராடி ஆகணும். என்னால பண்ண முடிஞ்ச உதவி மட்டும் தான் என்னால பண்ண முடியும், புரியுதுல்ல?
புரியுதுப்பா, அவன் பிடி கொடுக்கவே மாட்றாப்பா, முன்ன மாதிரியே பேச கூட மாட்றாப்பா. இப்ப பாரு அவன் கூடவே இருக்கான்.
அவன் மனசுல சந்தேகத்தை வித கொஞ்சம் விரிசல் வரும், அப்ப நீ போர் உள்ள.
அது தப்பு இல்லையாப்பா?
சரி அப்போ உனக்கு அவ வேண்டாம், அப்புறம் வேற பார்க்கலாமா?
எனக்கு அவ தான் வேணும், அவ மட்டும்தான் வேணும். என்னால் அவளை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது.
வேணும்ல?
ஆமாப்பா வேணும்.
அப்ப விதைக்க ஆரம்பி. அப்பதான் அவ உன் பக்கம் வருவா.
சரிங்கப்பா, நான் முயற்சி பண்றேன்.
முயற்சியெல்லாம் இங்க வேலைக்கு ஆகுது மவனே.
சரிப்பா, எப்படியாவது அவளை என் பக்கம் இருக்கிறேன்.
இனிமே அவளை விட்டு நகராம இருக்க பழகு. எப்ப பாரு அவ கூட ஒட்டிட்டு இருக்க பழகு. இது மாதிரி மத்தவங்க கூட ஒட்டிட்டு இருக்காது. இதுங்கெல்லாம் இப்படி ஆசைப்பட்டா அந்த வீராவை கோத்து விடு, அரசை கோத்து விடு. ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்க மாட்டானுங்க, புரியுதா? அவ கூட இருக்கிறத பாரு.
புரிஞ்சுதுப்பா, இனிமேல் பண்றேன்.
பொழைச்சிக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரிங்கப்பா, நான் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். நான் பார்த்துக்கிறேன்ப்பா, மன்னிச்சிருங்கப்பா.
ஏங்க ஏன் இவ்வளோ நேரம் ரூம்ல உங்க கூட தானே இருந்தேன், கை எடுங்க.
அதெல்லாம் மாட்டேன், பேசு.
என்னை யார்கிட்ட மாட்டி விடணும்னு ஒரு நேம்ல இருக்கீங்களா என்ன?
பேசுறியா மடி உட்கார வைக்கவா?
இவர் செஞ்சாலும் செய்வார், நம்ம அமைதியா இருந்துரும்.
வர்ற என் மருமகளை ட்ரெஸ்ஸை மாத்திடுச்சு. இந்த ட்ரெஸ்ஸும் நல்லா தான் இருக்கு. ஆமா, இது அழகா தான் இருக்குல்ல? என்னடி கதை, எதுக்கு எங்களை வர வச்ச? இப்போதானே போய் கதை பேச போனோம், அதுக்குள்ளே வர வச்சுட்டேன்.
சரி, அந்த ஆயாலாம் எங்க?
உங்க அத்தை யாரையோ பார்க்கணும்னு சொல்லிச்சுடி, அதனால கூட உங்க ஆயா கூட்டு போயிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
உங்க சித்தப்பா மாமாங்கெல்லாம் தோப்பு வீட்டுக்கு போயிட்டாங்க.
நீங்களும் அங்கதான் போவீங்கன்னு சொன்னாங்க, நீங்க போல. அந்த மூணு வாரமே போச்சே.
அது அங்கதான் போனோம். ஆனா அதுக்கு வேற வேலை வரவே அங்க போல.
டேய், பெப்சி வேணும் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லிட்டேன், எப்போ வேணுமோ எடுத்து.
ஆ சரிங்க மாமா, அவளுங்க எல்லாம் வரட்டும், அப்புறமா எடுத்து சாப்பிட்றேன்.
ஏய், எங்களுக்கெல்லாம் தருவியா?
முடியாது முடியாது.
ஏய், இதெல்லாம் உனக்கு ஓவரா இல்லை அண்ணா? அவளுக்கு மட்டும் எனக்கு கொடுத்துருக்கீங்க.
குழந்தை கேட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்த, நீ கேட்கலையேம்மா?
அண்ணா, இதெல்லாம் ரொம்ப அநியாயம் அண்ணா.
அழாதீங்க அழாதீங்க, தரேன் தரேன். ஏங்க நீங்க ஒருத்தர் கம்முன்னு இருங்க, ஏங்க சிக்கா பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க வேணுமே எல்லாரும் இருக்கும்போது பண்றீங்கல்ல ஏதாவது சிலுமிஷம்.
ஆமா, அப்போதான் என் பொண்டாட்டி அமைதியா இருக்கா. நான் என்ன பண்ணட்டும்? அப்போதான் எனக்கு வேண்டியதெல்லாம் சாதிச்சுக்க முடியுது. எல்லாரும் இருக்கும்போது தான் அவ அமைதியா இருக்கா. தனியா இருந்தா அவ கிளி கிளின்னு கிழிப்பாளே. அதான் இந்த தாவணி நல்லா இருக்கு கையிலுக்கு.
நல்லா இருக்குல்ல? எனக்கு இது பிடிச்ச கலர், இந்த காம்பினேஷன் எனக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சது.
அப்ப இது உன் தாவணி.
என்ன அண்ணி என்ன தாவணியை தச்சாங்க இங்க? அவங்களுக்கு நான் சாரீஸ் தான் தச்சிருக்கேன்.
என்னடி சொல்ற?
ஆ ஒரு ரெண்டு தாவணி தான் ஒரே மாதிரி போடுறதுக்காக தாவணியாக தைச்சது. மற்றபடி என் தாவணியை அவங்க போட்டுக்கிட்டு வந்து தாவணி தான் அவங்க கொடுக்குறது. இதுக்கப்புறம் அவங்க எப்படி தாவணி கட்டுவாங்க? அவங்களுக்கு புடவை தான்.
அப்ப இது புதுசு.
ஆ திருவிழாக்காக தைச்ச புது தாவணி தான். நான் தான் கிராண்டாக தாவணியே வச்சுல சொன்னேன்ல, நீங்கள் தானே கிராண்டாக போடணும்னு சொன்னீங்க, அதனால தான் இப்போ இது மாதிரி கொஞ்சம் தைச்சேன்.
அப்ப புதுசு உங்க அண்ணி கையில கொடுத்துட்டா?
இதெல்லாம் என்ன இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப நீ அந்த தாவணி போடுவ?
போடுவோம் மாடுல ஒரு நாள்.
அப்ப சரி.
ஏன் இந்த தாவணி உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கா என்ன?
உங்க அன்னைக்கு நீ இப்படி கொடுத்துருக்கன்னா அப்ப இதுக்கு இப்படிதான் போடணும்னு நீ முடிவு பண்ணி வச்சிருந்துருப்பல்ல. எனக்கு அந்த செட்டும் அந்த வளையலும் ரொம்ப பிடிச்சிருக்கு தாவணியோட, அதுக்காக சொன்னேன்.
கேடி கேடி. சரி.
எங்க அண்ணன் என்ன அவன் பொண்டாட்டியே பார்க்க மாட்டான்?
டேய் என்னடா நல்லா இல்லையா? எனக்கு கண்டுக்கவே மாட்டேன்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. யாரும் இல்லைன்னா உனக்கு இந்த மேக்கப், எனக்கு இது, இதான் ஏன்னு புரியல. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னடா யோசிக்கிற?
தெரிஞ்சு சொல்ல மாட்டேனா? அதனால தானே யோசிக்கிறேன்.
வாடா பிரவீனா, வா வா.
இங்க வந்துட்டேன் தாத்தா.
பரவாயில்லடா பரவாயில்ல. என்ன வரும்போது விருந்தாளிலாம் கூப்பிட்டு வந்திருக்க?
நம்ம வீட்டுல விருந்தாளி கம்மியா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் தாத்தா, அதான்.
இந்த வாய் மட்டும் ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோயேன், உன்னெல்லாம் நாய் தூக்கி போயிடுடா, நாய் தூக்கி போயிடும்.
என்னம்மா பண்றது, பழகிட்டோம் நாங்க அப்படி.
அதானே, நீ இருக்கிறது என் பொண்ணு கூட இல்ல பின்ன.
உங்களுக்கே தெரியுது, வாயாடி கூட இருந்தா எப்படி இருப்ப?
டேய் என்ன வாயை உடைச்சிடுவேன்.
வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
இவன் கூட சேர்ந்து வந்தவங்க நிக்க வச்சு பேசிட்டு இருக்காங்க. வாங்கப்பா வாங்கம்மா, வந்து உட்காருங்க வாங்க.
தாத்தா இவங்க தான் அண்ணியோட அப்பா அம்மா.
ஓ, நம்ம போன்ல தான் பேசியிருக்கோம். ஐயோ சாரி சாரி, மன்னிச்சிருங்க. வாங்க வாங்க, வந்து உட்காருங்க வாங்க.
இதோ வந்துட்டோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கும்டா. வந்து உட்காருமா, வா வந்து உட்காருமா.
ஆ இதோ வர முடியும்.
இருங்க அங்கிள், நான் போய் சேர் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் ஏஞ்சல், நாம இப்படி உட்காந்துக்கலாம். ஏஞ்சலா?
அதானே, அவர் ஏஞ்சலை பார்த்ததுக்கு அப்புறம் அத்தை நம்மளெல்லாம் கண்டுப்பாரா? அதெல்லாம் வேணாடா, கீழே உட்காரலாம். கீழே உட்கார்றது தான்டா சுகமா இருக்கும்.
நானும் என் பிபியும் அப்படிதான். உங்களுக்கு என்ன?
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நீயாச்சு உன் பிபியாச்சு.
பிபியா அப்படின்னா என்னடி?
சொல்ல மாட்டேன், ரகசியம்.
நல்லா உட்கார சொல்ல ஆளே இல்லை, நம்மளே தான் உட்காரணும் போல.
ஏன்டா ஐயா, இது உன் வீடு, உன்னை ஒருத்தர் உட்கார வேற சொல்லணுமா?
இருந்தாலும் சொல்லியிருக்கலாம்.
முடியாது போடா.
மத்த 3 வானரங்க எங்க?
நாங்க தோட்டத்து வீட்டுக்கு வருவோன்னுட்டு அங்க இருக்காங்க. இங்க நீ வர்றதுனால நாங்க அங்க போல, அதுங்களை அங்கேயே கைட்டு விட்டுட்டேன்.
இப்போ எனக்கும் சேர்த்து ஒரு சம்பவம் இருக்கு, நல்லா குத்து விட்டல என்ன?
ஃப்ரெண்டுக்காக இது கூட செய்ய மாட்டேன். கிட்ட கதை பேசிட்டு இருக்கேன் பாரு, இருடா வரேன்.
சாமி, எங்கடி போற?
சாமி நான் எங்கேயும் போல. பக்கத்துல ஷாக்கா இருக்கும் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரையும் மாத்து வரேன்.
என்ன பாப்பா கெஸ்ட் வராங்கன்னு தானே எடுத்துட்டு வர சொன்னேன்.
அம்மாண்ணா கெஸ்ட் தான் வந்திருக்காங்களே.
இதுக்கு ரெண்டு போதாடா? எதுக்கும் மூணு சொன்ன?
தானே அண்ணாக்கு என்ன வச்சு செய்யலாம் தூக்கம் வராது.
என்னப்பா தம்பி பண்றது, சில பேரோட முகராசி அப்படி. அத்தை இந்தாங்க மாமா.
என்னது மாமாவா?
சும்மா பிபி, அதான் சும்மா. தம்பி போ, குடி குடி.
என்னம்மா பண்ணுவ, வச்சு செய்யற.
ஏன்டா ஐயா, பாவம்ல அவன்.
என்ன விட்றா அவனை.
இங்கதான்ப்பா இவரை வச்சு செய்ய முடியும். மொத்தத்துல எல்லாம் அவன் என்ன வச்சு செய்யறான் அதான். சரி, ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம் இப்படி ஷாக்கா இருக்க போறீங்க, பேசுங்க.
ஓ, அப்ப இதுதான் உன்னோட ஆபீஸ் என்னம்மா?
மம்மி அது வந்து வந்து
ஷாக்கக்கார ஷாக்கக்கார.
அது ஏன் அவங்கள வச்சு செய்வ?
நீங்களே நீங்க அதை தானே பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன? சரிடா பாப்பா, நான் அப்புறம் ஓகேண்ணா. சரி, கைக்கு எடுங்க மற்ற நம்ம ரூம்ல.
ஆமா ஆமா, நம்ம ரூம்ல இருக்கும்போதே வரமாட்டா. இப்போ ரூமே இல்லை. சீனடி ஓடிடு.
நீங்க நானும் எங்க இருக்கோமோ அதை நம்ம ரூம் போதுமா?
அப்ப நீ நானும் இங்க இருக்கோம். அப்ப இது
வேண்டாங்க, பொண்டாட்டி இப்படி சோதிக்காதீங்க, விடுங்க.
மம்மி அப்படி இல்லை மம்மி. என்ன ஹாப்பியா இருக்கியா?
அதான் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே, அப்புறம் என்ன ஹாப்பிக்கு குறைச்சது?
டாடி
எங்க போறோம் எங்க இருக்கோம் அதெல்லாம் இல்ல, போனும் இல்ல.
நீங்க கூட தான் வரத சொல்லவே இல்லை. நீங்க கூட தான் என்னை ஏமாத்திருக்கீங்க.
பொண்ணு தானே இதெல்லாம் எங்களுக்கு கத்துக் கொடுத்துருக்கா. அதான்
பாருங்க மம்மி டேடிய, it's too much. அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
உங்களுக்கு இப்படிலாம் ட்ரெஸ் போட தெரியும்.
நல்லா இருக்கேன்னா நல்லா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. கமெண்ட் எல்லாம் எனக்கு வேண்டாம். இல்ல நாங்க சீரியஸ்லி கேட்குறோம், உனக்கு இப்படிலாம் போட தெரியுமா? எத்தனை என்ன வாங்கினேன் சொல்லிட்டு நான் கோல்டு எடுத்துட்டு வந்திருப்பேன்ல. ஆ, இதெல்லாம் கூட கோல்டு தான், எல்லாமே நாத்து கொடுத்தது. உங்க நாத்து நாத்துன்னு ஃபிக்ஸ் ஆயிட்டீங்க.
ஆமா, இலையை குடிச்சிட்டேன். தாங்க எப்ப தருவீங்க?
பின்னாடி அருவா இருக்கு, போய் வெட்டிக்கோடா போடா.
இருடி மாப்பிள்ளை, தனியா மாட்டு, உனக்கு அப்ப இருக்கு.
என்னப்பா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் அங்கிள்.
போய் சவுண்டா பேசு.
வாலு அமைதியாரு.
தம்பி சவுண்டா பேசு, காது கேட்க மாட்டேங்குதுல்ல.
எப்படி இருக்கீங்க அங்கிள்?
ஆ நல்லா இருக்கும்பா. அவனை ஓட்டாத சொல்லிட்டேன்.
என்ன எங்க அண்ணன் மூஞ்சில எந்த ரியாக்ஷனும் இல்ல.
அவனை ஓட்டாத சொல்லிட்டு இருக்குது உன்னை.
அப்படிதான் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன வந்துச்சான்?
ஏஞ்சல் ஏன் நிக்கிற, வந்து உட்காருவா.
இருக்கட்டும் பிபி, உங்க பொண்ணை கொஞ்சுங்க, அப்புறம் நான் வரேன். உங்க பொண்ணு எப்படி நல்லா இருக்காங்களா?
இதுக்கெல்லாம் நீ தானே காரணம்.
அழகா இருக்காங்களா இல்லையா உங்க பொண்ணு, அதை மட்டும் சொல்லுங்க பிபி.
ஏஞ்சல் என் பொண்ணு ஏஞ்சல் மாதிரியே ரெடி பண்ணிருக்கு.
Thank you.
ஆமாண்டா ஆமா, அழகா ரெடி பண்ணிருக்க.
ஆமா, அது என்ன அவதான் ரெடி பண்ணிருப்பான்னு சொல்றீங்க?
நிச்சயமா என் பொண்ணுக்கு ட்ரெஸ் பண்ண தெரியாது, அதை வச்சுதான். இதெல்லாம் அவளுக்கு கட்ட கூட தெரியாது. இதுல எது மேல எது கீழேன்னு தெரியறதுக்கே என் பொண்ணுக்கு கஷ்டம். இப்படிலாம் மோசமா ஓட்டாதீங்க. தாவணியில ஃப்ரண்ட் எது பேக் எது அதெல்லாம் உனக்கு தெரியுமா? தெரியாதுதான், அததான் சொன்னேன். அப்ப வேற யார் கட்டி விட்டுருப்பா? அதான்.
அதனால சொன்னீங்களா? சரி சரி.
இப்பதானே வந்தீங்க, டயர்டா இருப்பீங்க நீங்க. அங்கிருந்து டிராவல் பண்ணி திருப்பி சென்னையில இருந்து டிராவல். வாங்க ரெஸ்ட் எடுங்க வாங்க.
இல்லையே சரி, இப்போதானே வந்தேன். எல்லார் கூடயும் பேசிட்டு அப்புறம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிஜமாவே சொல்றேன், பொண்ணை தங்கமா வளர்த்துருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாது. ரொம்ப தேங்க்ஸுங்க. என்ன வாங்க போங்க புதுசா?
ஃபோன்ல பேசிட்டோம் சரவணா, நேர்ல பார்க்கும்போது கொஞ்சம் தயக்கமா இருக்கு, வேற ஒண்ணும்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம எப்படி பழகணுமோ அப்படிதான். நானும் திரும்ப கூப்பிடாம விட்டுருவேன். இல்லை இல்லை இல்லை, நம்ம எப்பவும் போலதான்.
அதானே, திடீர்னு என்ன மரியாதைலாம்?
இல்லை விக்னேஷ், சும்மா டக்குன்னு நேர்ல பார்த்தோன்னே ஒரு தயக்கம் வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஓ, ஃபோன்ல பேச்சுவார்த்தை வரைக்கும் போயிருக்கீங்க.
ஏய், டெய்லி 2 ஹவர் பேசுவோம் நாங்க, என்ன நினைச்சிட்டேங்களே?
ஓ, இது வேற. சரிங்க சரி சரி, அப்ப நான் தோட்டத்துக்கு போறேன். சரியா? நான் வரல, நீ போ. அப்புறமா திட்டு அடிலாம் வாங்கிட்டு அவங்கள கூட்டு வா என்ன? அப்ப எனக்கு அடியும் திட்டம் கன்ஃபார்ம் பண்ற. கண்டிப்பா மவனே, கண்டிப்பா ஓடிடு. எல்லாருக்கும் பாய், நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
சரிடா போ போ, வரும்போது கூட வா.
ஓகே தாத்தா, பாய்.
சரி இரு, நான் உங்க மாமியும் கூட போய் பேசிட்டு வரேன். Okay ma'am.
சரி சரி, அவங்கெல்லாம் பேசுவாங்க, நீங்க கிட்ட வாங்க.
ஆளு இதுக்குதான் இந்த வேட்டி, இந்த சட்டை, பிரேஸ்லெட்டு, மோதிரம், செயின் எல்லாம்.
ஆமா, மாமனார் மாமியார் பார்க்கும்போது ஒரு கெத்தா இருக்க வேண்டாமா? அதுக்குதான்.
அப்போ இதுக்குதான் இந்த அலங்காரமும்.
அம்மா, உங்க அம்மா அப்பா பார்க்கும்போது அப்படி நம்ம பொண்ணா இவ்வளவு அழகாவா அப்படின்னு யோசிக்க வேண்டாமா? அதுக்குதான்.
நல்ல பிளான்மா, நல்ல பிளான்.
ஏங்க நீங்க ஏன் இழுத்துக்கிட்டே இருக்கீங்க?
பாடி போனோம். கொஞ்ச நேரம் கூட தனியா இருந்தா யாருமே இல்லாத நேரத்துல கூட கூட தனியா இருக்க மாட்டேன்.
இவ்வளவு பேர் இருக்காங்க, வேலை இருக்கு, கம்முனு இருங்க.
எப்படி இருக்கீங்க?
நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம் சுமதி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
ட்ராவல்லாம் கஷ்டமா இருந்துச்சா நீ?
இல்லம்மா, ஃப்ளைட்டு அப்புறம் இங்கே பிரவீன் வந்து கூப்பிட்டு ஓகே வர இருந்துச்சு.
அதெல்லாம் ஒழுங்கா போடுறீங்கல்ல?
அதெல்லாம் கரெக்டா. அதை அறந்தவாள் மிரட்டி வச்சிருக்காளே, இல்லைன்னா டெய்லி ஊசியா, அதுவும் 5 ஊசியா.
ஓ, அவ தான் பாக்குறாளா?
அவன் ஃப்ரெண்டோ ஜூனியரோ யாரோ சொன்னாங்க, அந்த பையன் தான் வந்து வந்து பார்த்துட்டு போறான்.
எல்லாம் அது கரெக்டா பண்ணிடும். அதெல்லாம் என் பொண்ணு விவரம் தான். ஒருத்தவங்களை பார்த்துக்கணும்னா எந்த அளவுக்கு வேணா பத்திரமா பார்த்துப்போம்.
கரெக்டா சொன்னீங்க. உண்மையிலே தங்கமான பொண்ணு. அந்த மாதிரி பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. பாசம், அன்பு, பொறுப்பு எல்லாமே இருக்கு.
ஆமா ஆமா, அது கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, நிறைய பேருக்கு அதெல்லாம் புரியாது. ஆமாட்டன்னு அதெல்லாம் இல்லை நான் சொல்றேன், இருந்துச்சு. இப்பதான் என்ன கரகம் முடிச்சு ஆட்டுதோ, தேவையில்லாததெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அப்படி இல்லாம ஒழுக்கமா இருந்தா எனக்கு கூட தான் என் அண்ணன் பையனுக்கு கொடுக்கணும்னு ஆசை. என்ன பண்றது, இன்னைக்கு என்னால கேட்க முடியலல்ல. அவ ஒழுக்கமா இருந்தா சண்டை போட்டு கட்டி வச்சிருப்பேன். அவதான் ஃபாரின்ல போயிட்டு வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காளே.
என்னடி பேசுறது பேசிக்கிட்டே இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
என் பொண்ணு சொன்னா, ஆனா நிஜமாவே நான் நம்ப முடியலம்மா. உங்க முடி இன்னமும் கருப்பா இருக்கு.
அது என்னவோ சரிதான், நமக்கே அங்கங்க வெள்ளை முடி வந்துட்டு இருக்கும். ஆனா எங்க அம்மா முடி கருப்பா தான் இருக்கும். அது எப்படியோ, அது வரமா என்னவோ, அதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் தான் போல.
அதெல்லாம் தெரியலம்மா. நீங்க ஏதோ சீக்கிரம் யூஸ் பண்றீங்க அதானே?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எங்க அம்மா துணி சோப்பு போட்டு தான் தலையை கசக்குவாங்க.
என்னது துணி சோப்பா?
ஆமா ஆமா, எங்க அம்மா துணி சோப்பு போட்டு தான் கசக்குவாங்க. ஆனாலும் எப்படி அவங்களுக்கு எப்படின்னு எங்களுக்கு இப்போ வரைக்கும் புரியல.